Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான குரோதி வருஷத்தின் பலன்களை பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி வந்து குரோதி வருஷம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ஒரு ஷார்ட் ஹிண்ட்டாக பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் அது வந்து குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. தமிழ் ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக இந்த குரோதி வருஷம் வருது. சோபகிருத வருஷத்துக்கு அடுத்தது குரோதி வருஷம். இந்த வருஷம் பேர் வந்து குரோதி வருஷம் அப்படின்னு பேர். இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் ராஜாவாகவும் சனி பகவான் மந்திரியாகவும் வரார். தானியாதிபதி சந்திர பகவான் வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த மா வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் ஆரம்பிக்கிறது. சஷ்டி விரதமும் அன்னைக்கு ஆதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திரு ஆதிரை அப்படின்னு வந்து திரு என்ற உயர்ந்த அடைமொழி கொண்ட நட்சத்திரமான திருவாதிரையில் வருது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் சித்த யோகத்தில் ஆரம்பிக்கிறது. இந்த மாதத்தின் கோல்சாரம் என்ன, இந்த வருஷத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மேஷ ராசி, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து சூரியனும் குருவும் இருக்க, ச ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் வந்து கேது பகவானும் சனி செவ்வாய் கும்பத்திலையும் புதன் ராகு மற்றும் சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த வருஷ ப பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாகவே வருஷ பலன்கள்னு சொல்லக்கூடியது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான குரு சனி மற்றும் ராகு கேதுவினுடைய இருக்கும் இடத்தை வைத்தும் பெயர்ச்சியை வைத்தும் சொல்லக்கூடிய விஷயம். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் ஒரே ஒரு பெயர்ச்சி, அதாவது பெரிய கிரகங்கள் ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். அதை தவிர வந்து பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. சனி பகவான் வக்கரகதி அடையிறார். அது வந்து ஒரு நாலு நாலரை மாதம், ஆறாம் மாதம் ஜூன் மாதத்திலிருந்து பதினொன்றாம் மாதம் வரலும் இருக்கார். அதாவது ஒரே ராசியிலேயே சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலேருந்து ஒன்றாம் பாதம் வந்து திருப்பி ஒன்றாம் பாதத்திலேருந்து வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். குரு பகவானும் வக்கரகதி அடைகிறார். அவர் வந்து மூ மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திலிருந்து திருப்பி வந்துட்டு திருப்பி போயிடுறார். அதாவது ரிஷபத்துக்குள்ளேயே வந்து வக்கரகதி அடைஞ்சு ரிஷப குரு பகவான் நல்லபடியாக போகிறார். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய அமோக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. செவ்வாய்க்கு உண்டான காரகத்துவங்கள் அத்தமுமே அத்தனையுமே பெரிய ஏற்றம் கிடைக்கும்.
நெருப்பு சம்பந்தப்பட்ட, அதை தவிர சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், ஏன்னா சுக்கிரனும் உச்சத்தில் இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், அதுவும் வந்து மீன ராசியில் இருக்கிறது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நம்மளுடைய இந்தியாவின் இதுவை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் எல்லா வித முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சட்டங்கள் கடுமையாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் தனித்து ஆட்சி இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு எட்டு எட்டு பத்து நாளில் வந்து செவ்வாய் பகவானும் மீனத்துக்கு போய்ட்றார். தனித்த சனி பகவான் கும்பத்தில் போய் இருக்கிறதுனால கடுமையான சட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது வந்து தொழிலாளர்களை வந்து அதிகமாக அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. நெருப்பின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெட்ரோல் பெட்ரோல் கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக அபாயகரமான சில விஷயங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் அதாவது தானியம்னு சொல்லக்கூடிய இதுக்கு வந்து இந்த ப்ராடியூசர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டம். நல்ல விலை விளை விளைச்சல் நல்லபடியாக இருக்கும். விலைவாசிகளும் நல்ல கட்டுக்குள் அடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தண்ணீர் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம். இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா மழை வந்து ஒரு ஷார்ட் டைமில் பொழிஞ்சு நிறைய வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வருஷத்தில் பார்த்தோம்னால் இந்த குரு பகவான் த மூன்றாம் இடத்துல, அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது ரிஷபத்தில் போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. அதனால் வந்து தங்கத்தின் விலை சற்று இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் ப்ரைஸஸும் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சிலேயே வந்து ஹாபர் மூவ் ஆகிட்டே இருக்கும். ஷேர் மார்க்கெட்ஸில் சில பிரச்சனைகள், சில தேவையற்ற விஷயங்கள், தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த வருஷம் பார்த்தோம்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கக்கூடும். இருந்தாலும் இந்த நெருப்பு விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட்டை தவிர வந்து செங்கல், மண், ஜல்லி இதெல்லாம் வந்து விலையேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தானியங்கள் அதிகமாக விளையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சிறிதளவு தண்ணீருக்கு பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருஷத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதேனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு.
என்னுடைய உங்களுடைய date, time, place of birth இதை நீங்கள் அனுப்பிச்சிங்களேனால் உங்களுடைய நேம் as well as உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமோடு அனுப்பிச்சிங்கன்னா என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரிவிக்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்து, லக்ன சந்தி இருக்கான்றதையும் பார்த்து, உங்களுடைய ராசி என்ன அப்படின்றத பார்த்து, லக்னம் என்னன்றதையும் பார்த்து, உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்து, அதற்கு பிறகு இன்றைய கோல்சார பிரகாரம் நல்ல ஏற்றத்தில் இருக்கிறதா, என்ன எளியாரம் என்ன எளிய பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு அஞ் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான குரோதி வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வருஷம் ஆரம்பத்தில் இருக்கார். இந்த குரோதி வருஷத்தில் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பெண்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பெண்களுக்கு அதுவும் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இதில் அக்கௌண்ட்ஸ் ஏரியாஸில் இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ராசிக்கே குரு பகவான் வர்றதுனால ஒரு ப்ரெஷர் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வருஷமாக இந்த குரோதி வருஷம் இருக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இதன் மூலியமாக புதிய தொழில் அமையக்கூடிய, தனிப்பட்ட தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து கீழே வேலை செய்யக்கூடிய ஒர்க்கர்ஸ் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் கொடுப்பார்கள். காரு, டூ வீலர் இந்த மாதிரியான விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, இவ்வளோ நாளாக தட்டி போன ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் வந்தே தீரும். அதுவும் ஜூன் மாதத்தில் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு, இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்பு ஆஃபீஸில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இந்த வருஷம் மொத்தம் சஞ்சாரம் பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இருந்தாலும் குருவின் பார்வையில் வர்றதுனால நல்ல ஒரு ஏற்றம். குருவினுடைய பார்வையில் கேது பகவான் இருக்கிறதுனாலையும் அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல நீச்ச பங்கம் படுறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம், ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் குரு பகவான் உங்களுடைய ராசியில் உட்கார்றது பெரிய விசேஷம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.
இதில் வந்து கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு புதுசாக வந்து ரெண்டு மூணு இது வந்து அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நூல் ஆடைகள், அதை தவிர வந்து கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, பால் பதனிடும் பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது இந்த பாட்டு பாடுறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் மொத்தமாகவே இருக்கிறது. உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். மனசளவில் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லா விஷயத்திலும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிகள், விடாமுயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. செலவுகள் கம்மியாக இருக்கும், வரவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உங்கள் புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் அமோகமான வருஷமாக இந்த இது ரிஷபராசிக்காரர்களுக்கு வருது. அதுவும் வந்து பார்த்தோம்னா பொதுவாகவே இந்த வருஷத்தில் பெரிய கிரகங்கள், அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவை தவிர மிச்ச ரெண்டு கிரகங்களும் அங்கேயே இருக்குது. அதாவது பத்தாம் இடத்துல சனி பகவானும் பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக கரு, அதாவது குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறிது காலம் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பதினொன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, உங்களால் முடிஞ்ச மொச்சை கடலை வந்து தானம் கொடுக்கறதும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதை தவிர உங்களால் முடிஞ்சதுன்னா பாதாம், ஏலக்காய் இந்த மாதிரியான விஷயங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சுக்கிர பகவானுக்கு கொடுக்க செய்யக்கூடிய நல்ல ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அதனால் அதை பண்ணும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான தடங்களும் அற்று இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.